அன்னை ஒரு ஆலயம் வாடா. சத்தி லைக் போடு. இந்த லைட் ஆஃப் பண்ணு, அங்கே பாரு, ஆஃப் பண்ணு. ம், அங்கேயே இருக்குது பாரு சுவிட்சு. சண்டே என்ன ஸ்பெஷல்டா? மதர்ஸ் டே வாழ்த்துக்கள் அக்கா. தேங்க்யூடா தம்பி. லைக் போடு, ஜீரோலே இருக்கு, லைக் போடு. மீன்கா? மீனா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா சத்தி? யாரையுமே காணோம். நான் வந்து காமிக்கிறேன், என்ன செஞ்சேன்னு காமிக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டு தூங்குவாங்க. ம் ம் யாராவது ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு மட்டும் தூக்கமே வர மாட்டேங்குது.
தீந்துருச்சு சில்லி வந்து தீந்துருச்சு. காலையிலே சில்லி பொரித்தேன். காலையிலே சில்லி பொரித்தேன். எனக்கு பாரு தீந்துருச்சு. தீந்துருச்சு. இருக்கிறது வந்து கறியும் குழம்பும் தான் இருக்குது. சில்லி தீந்துருச்சு. மண்பானையில் குழம்பு சூப்பர் அக்கா. ம், தேங்க்யூடா. சில்லி தான் தீந்துருச்சு. ஒரு ஹாட் பாக்ஸ் நிறைய இருந்தது சில்லி, எல்லாம் தீர்ந்து விட்டது. அப்புறம் தயிர் கரைச்சேன், மோர் அது வேணா அப்படியே இருக்கு. ஆ, பவிக்குட்டி தூங்குறான். சுபி சாப்பிட்டு உட்காந்துருக்கான். எனக்கு ஸ்நாக்ஸ் வந்து வெறும் மிக்சர் தான் இருக்குது. என்னக்கா உண்டியாவா எல்லாம் சமைப்பேன்? ஆமாம், யார் எனக்கு செஞ்சு கொடுப்பா? நான் தாண்டா சமைப்பேன். எல்லா வேலையும் நான் தான். ஏன் யார் செஞ்சு தருவா எனக்கு? ஏண்டா இதெல்லாம் ஒரு வேலையாடா?
நான் சாப்பிட்டேன் புகழ், வா புகழ். நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ரொம்ப கஷ்டம்தானக்கா அது. லைவ் ஓனர் இருக்கீங்களா? இருக்கேன் இருக்கேன். என்ன கஷ்டம்? சமைக்கிறதெல்லாம் கஷ்டம்லாம் கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். எனக்கெல்லாம் கஷ்டம் கிடையாது. தேங்க்யூடா தம்பி, thank you thank you. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்டா மானிசேஷனே ஆகல, இதில் வேறு சம்பளம் வேறு எடுக்கிறாங்க. ஏன்டா புகழ் நீ இதே கேட்டுட்ருக்க? என் சேனலும் மானிசேஷனே ஆகலை. அப்போது நீ டேலண்ட் தான்க்கா. என்னடா டேலண்ட்டு, மண்ணாங்கட்டி டேலண்ட் அக்கா. மானிசேஷனே ஆகலை, சும்மா சம்பளம் எடுத்தாச்சா சம்பளம் எடுத்தாச்சான்னு கோவம் வருது தானே. நல்லா ஓடிட்டு இருக்கிற யூடியூப்பை போய் கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல. இங்கே கடை இழுத்து சாத்தின யூடியூப்பை வந்து கேட்டுட்டு இருந்தா என்ன பண்ணுறது? சத்தி வர வர ரொம்ப டயர்ட் ஆகிடுதுடா, பேச கூட முடியல பாரு. வாய்ஸ் பிரேக் ஆகுது. மானிட்டேஷன் எப்போ பக்கம் ஆகும்? ஆச்சுல தம்பி, எஸ்ன்னு ஒரு இது வந்துச்சு தெரியுமா? நம்ம லைவ் போடும்போது எஸ்ன்னு ஒரு சிம்பிள் வந்ததுல, மானிட்டேஷன்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் இது பிக் பாஸ் லைவ் போட்டேன்ல, பிக் பாஸ் லைவ் போட்டங்காட்டி யூடியூப்லேருந்து இது பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. காப்பிரைட் வந்து எடுத்துட்டாங்க பிக் பாஸ் லைவ் போட்டங்காட்டி. அதனால் நீ அவ்வளோதான், இந்த சேனல் இனி பெரிய லெவல் வராது.
அக்கா சம்பளம் வந்தால் தம்பியை மறக்க மாட்டீங்களாக்கா? ஏ புகழ் நீ வேற கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கிற. இருக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனைனா புகழுக்கு ஒரு பிரச்சனை. ம். பிக் பாஸ் லைவ் போடாதேன்னு உங்ககிட்ட அப்பவே சொன்னேன் தானக்கா, நீ சொன்னதான் கேட்க. அது போட்டதுக்கு அப்புறம் தான் காப்பிரைட் வந்து தூக்கிட்டாங்க. அக்கா நீங்கள் திருடி போட்டால் விஷ் போகும் என்ன? திருடி போட்டாலா? அக்கா நீங்க திருடி போட்டால் விஷ் என்ன? என்னத்தை திருடி போடுறது? என்ன சாமி புரியல புகழ் நீ சொல்றது. புகழ்ல தலை நீ எப்போ நான் பண்ற தெரியுமா? யாரே நெருப்புல ஊத்துறையோ? ஆமா, எரியிற நெருப்புல சீமனை ஊத்துறான் இந்த புகழ். திருடியா? என்னத்தை திருடி போட்டா வியூஸ் போகுமேண்ணா?
ஏய், இந்த நோட்ல எழுதாதீங்க.
என்னத்தை திருடி போட்டேன் நான்?
இதுல எது எழுதுனீங்களா?
ஒன்றும் எழுதல. அது என்னது நீ மேக்ஸ் போட்டு வச்சிருக்கிற?
அது உங்களுக்கு தெரியல.
ஆ, எல்லாத்தையும் இப்போ அதை எடுத்துட்டு மறுபடியும் புதுசாக போடுற.
சரி.
எல்லாம் தப்பு தப்பாக போட்டு வச்சிருக்க.
ஆஹா, திரும்பிலாம் போட முடியாது. நீங்க போட்டு தரீங்களா? ரெண்டு தடவை போட்டு திரும்பி எடுத்தேன். சும்மா சும்மாலாம் போட முடியாது. கணக்கு போடுறதே ஒன்று ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த போட்டோ எதுல வச்சீங்க?
கொடுத்துருடா.
நான் என்னமா பண்ணேன்? நான் போட்டு
முனுசாமி அண்ணா வாங்க, வணக்கம். Like done, thank you.
சரி வா, விளையாடல போய்.
கூப்பிட்டு போய் விளாடு.
வா.
போ, அண்ணா கூட போய் விளாடு.
வா, டிவி வா.
ம்.
சுபி நெக்ஸ்ட் என்ன கிளாஸ்க்கா? சிக்ஸ்த்து. சிக்ஸ்த்து. பல்குட்டி நிலா நிலா ஓடி வா சொல்லு. நைட்டு தான் வரும் நிலா. இப்போ போய் பார்த்தா இருக்காது. வெளியே போய் பார்க்க போறான். இப்ப இருக்காது பவித்ரன். ம், நைட்டு தான் இருக்கும். நிலா எங்க இருக்கும்? அங்க இப்ப இருக்காது, நைட்டு தான் இருக்கும் நிலா. நைட்டு வரும், பார்ப்போம் நிலாவை. அப்ப நீ பாடுவதானே சாமி, நிலா நிலா ஓடி வா அப்படி சொல்லு. முனி மாமு ஹாயா.
நிலா அவ எனது Avalanche chocolate factory. Nila avalanche chocolate factory. ஆமாண்டா, அவன் நேற்று பாடுறான் தெரியுமா? நேற்று தான் சொல்லி கொடுத்தேன் நைட்டு நிலா பார்த்து. அப்படியே அந்த பாட்டு பாடுறான் தெரியுமா? நான் சொல்கிற மாதிரியே பாடுறான். ஓனர் ஃபோட்டோ இல்லையா ப்ளீஸ்? ஏங்க முனுசாமி, நான் உங்களுக்கு ஃபோட்டோ பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ம்.
முனுசாமி அண்ணா. சரி ரஞ்சிக்கா வரட்டா. ஹாய் முனி மாமா, உன் வயசு என்ன? திட்டு வாங்க ரெடி ஆயிடுச்சு முனி மாமா. அதுதான் நானும் சொல்கிறேன், திட்டு வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
என்னவா?
ஏன் எங்கே போறடா சத்தி? இருக்கே போயிட்டியா? யாரா இருக்கீங்க? சரி லைவ் கட் பண்ணிடலாமா? ஓகே பாய், லைவ் கட் பண்ணிடுறேன்.